சென்னையில் அமைச்சர் கே என் நேருவின் மகனும் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி எம்பியுமான அருண் நேரு வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. தெற்கு வங்கக்கடலில் அடுத்த முப்பத்து ஆறு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் காற்றழுத்தம் உருவாக வாய்ப்புள்ளது. நாளை இரவுக்குள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார தினத்தையொட்டி பிரதமர் மோடி எக்ஸ் தள பக்கத்தில் உலக சுகாதார தினத்தில் ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குவதற்கான உறுதி எடுப்போம், சுகாதார பாதுகாப்பில் கவனம் செலுத்தி மக்களின் நல்வாழ்வுக்கான பல்வேறு அம்சங்களில் முதலீடு செய்யப்படும் ஒவ்வொரு செழிப்பான சமுதாயத்திற்கும் நல்ல ஆரோக்கியமே அடித்தளம் என கூறியுள்ளார். மத்திய அரசு வக்ஃபு வாரியங்களை கட்டுப்படுத்த விரும்பவில்லை என்றும் அவை சட்டத்தின் வரம்பிற்குள் செயல்படுவதை உறுதி செய்ய விரும்புகிறது என்றும் மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பரஸ்பர கட்டண விதிப்பு காரணமாக வாரத்தின் முதல் நாளான இன்று உலக பங்கு சந்தைகளில் கடும் தாக்கம் இருந்து வருகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழுக்கு பின் நிகழும் மிகப்பெரிய பங்கு சந்தை சரிவாக அமையும். இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் உலகளாவிய சந்தைகளில் ஏற்பட்ட கூர்மையான சரிவுகள் தனது வர்த்தக வரிகள் பயனுள்ளதாக இருப்பதை காட்டுவதாகவும் சில நேரங்களில் எதையாவது சரி செய்ய மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். காசாவில் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் பகுதிகள் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சுமார் பத்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகிற பதினொன்றாம் தேதி Chennai Super Kings Kolkata Knight Riders அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைனில் தொடங்கியது. W W W dot Chennai Super Kings dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக டிக்கெட்டுகளை ரசிகர்கள் முன்பதிவு செய்து வருகின்றனர். பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் திருவிழாவில் மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் இன்றிரவு நடக்கும் இருபதாவது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸை எதிர்கொள்கிறது. ஐந்து முறை சாம்பியனான மும்பை அணி இதுவரை நான்கு ஆட்டங்களில் ஆடி ஒன்றில் வெற்றியும் மூன்றில் தோல்வியும் சந்தித்து உள்ளது. பந்துவீச்சில் பலவீனமாக இருக்கும் மும்பை அணிக்கு புத்துயிர் ஊட்டும் விதமாக வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா நேற்று முன்தினம் இரவு அணியுடன் இணைந்தார்.